வாரும் ஆசையாவலோடும் நீர் பாரும் நீர் பாரும் இப்பாலனை. வானோரின் ராஜன் கிறிஸ்து பிறந்தார், சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை. தேவாதி தேவா, ஜோதியில் ஜோதி, மானிட தன்மை நீர் வெறுத்திவி. தெய்வகுமாரன், ஒப்பில்லாத மைந்தன். தேவாதி தேவா, ஜோதியில் ஜோதி, மானிட தன்மை நீர் வெறுத்தீவி. தெய்வகுமாரன் ஒப்பில்லாத மைந்தன், சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை. மேலோகத்தாரே மாகம்பீரத்தோடு ஜென்ம நற்செய்தி பாடி போற்றுமே. விண்ணில் கர்த்த, விண்ணில் சந்தோஷம், மண்ணில் சமாதானம். மேலோகத்தாரே மாகம்பீரத்தோடு ஜென்ம நற்செய்தி பாடி போற்றுமே. விண்ணில் சந்தோஷம், மண்ணில் சமாதானம், சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை. இயேசுவே வாழ்க, இன்று ஜென்மித்தீரே, புகழும் ஸ்துதியும் உண்டாகவும். மாம்சமானார் பாரும் சஷ்டாங்கம் செய்யவாரும் சஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவை. ஹல்லேலூயா. தூக்க கலக்கத்தோட இருக்கவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ம், சூப்பர். ஹல்லேலூயா. அதான் ஏன் டெம்போ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு பார்த்தேன். ஹல்லேலூயா. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை விட நம் உள்ளத்தில் பிறந்தார் அப்படிங்கிறது தான் என்னது சந்தோஷம். என்னது இந்த உலகத்தில் பிறந்தாருங்கிறத விட எங்கே பிறக்கணும்? உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உங்க உங்க எல்லாம் சேர்ந்து சொல்லுங்களேன். எல்லாரும் சொல்லணும்னா உங்க உங் உங்க உங்களில் இருப்பவர் பெரியவர். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்தது முக்கியம் இல்லை. இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்ததோட நோக்கம் ராகுலோட உள்ளத்துல பிறக்கணுங்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ராகுல ரொம்ப நேசிக்கிறார் அவர். அல்லேலூயா. அதனால தான் நாங்கள் ஒன்று என்ன பண்ணிட்டு இருக்கோம், குத்திக்கிட்டே இருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சவுண்ட் வரல. அல்லேலூயா. அதாவது இந்த வா மேலோக மா கம்பீரத்தோடு. எப்படி பாடணுமா? மா கம்பீரத்தோடு. அதாவது வானதூதர்கள் மா கம்பீரத்தோடு பாடுறாங்க. நீங்க வானதூதர்களை பார்த்திலும் ரொம்ப கீழானவங்க, அப்படிதானே? இங்க கவனிங்களேன், நீங்க வான வானதூதர்களோட நீங்க ரொம்ப கீழானவங்க, அப்படிதானே? அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, மா கம்பீரத்தோடு பாடாம கொஞ்சம் கம்மியா பாடுறீங்க, அப்படியா? ஆமாவா இல்லையா? அப்ப எப்படி பாடணும்? சரி, எல்லாம் சந்தோஷமா பாடலாமா? பாவங்கள் போக்கவே சாபங்கள்.